ஏய் பைத்தியக்காரா, என்ன புல்புல் தராவை கட்டின்னு இருக்க?
ஏதோ சொல்றல நீ.
என்ன புல்புல் தராலாம் கட்டின்னு இருக்கேன்னு கேக்குறேன்.
ஏய், எனக்கு காது கேட்க மாட்டேங்குது. காது கேட்கல.
காது கேக்கலையா?
என்னது?
கேக்குதா?
உன் தங்கச்சிய
என் தங்கச்சிய
ஏதோ சொல்ற நீ.
என்னது?
உன் தங்கச்சிய
நான் எதுவும் சொல்லியே.
கல்யாணம் பண்ணிக்கணுமா?
செருப்பால் அடிப்பேன்.
ம் வா, செம்ம வெயில்.
வெயில் ரூம்லயே உட்கார முடியல, வேர்க்குது.
ரூம்ல உட்கார முடியலையா? நீயாச்சும் ரூம்ல உட்கார முடியல, வெளியே பாத்துரு அவ்வளவு வெயில், வெளியே நெருப்பு மாதிரி இருக்கு அப்படியே. என்ன பண்றதுன்னு தெரியல, செம்ம வெயிலா இருக்கு. ஐயோ ஐயோ, போ, இங்கே எப்படி அனல் அடிக்குதுல? ஆ, நீ பாத்தியா போட்டோஸ் எல்லாம் பயங்கரமா?
என்ன போட்டோஸ்?
பாரு காட்டுறேன்
ம்,
எப்படி இருக்கு.
சூப்பரா இருக்கு. என்ன எப்ப பார்த்தாலும் அந்த கேப் ஒன்று மாட்டி நிக்கிற?
ஏய், கேப் மாட்டினாதான் முடி ஒரு மாதிரியா இருக்குதா, அதனால கேப் மாட்டினாதான் அழகா இருக்கு.
முடி ஷார்ட்டா கட் பண்ணு. இந்த என்ன இது முடி உனக்கு?
ஷார்ட்டா கட் பண்ணா அப்புறம் ஷார்ட் ஆயிடும்.
பைத்தியம் மாதிரி, பைத்தியக்காரன்.
சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஆ, நம்ம எப்பவுமே அழகா தானே இருப்போம், எது போட்டாலும் அழகுதான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ போ, காத்து வரட்டும். ஒரு ரூபாய்க்கு பேச சொன்னா பத்து ரூபாய்க்கு பேசுவேன்.
ஏய், எனக்கு ஒரு மாதிரியாகுது.
என்ன மாதிரியாவது?
போ, ஏய், இங்கெல்லாம் வலிக்குது.
என்ன வலிக்குது?
ஏய் தெரில இங்க, ஐயோ
ஏய் என்ன என்ன?
ஏய் இங்க வலிக்குதுடி இங்க.
ஏன் யாருன்னா அடிச்சிட்டாங்களா?
ஏய் யாரும் அடிக்கல. அப்பா
ஏய் Azu, ஏய் என்ன?
ஆ, ஏய் எனக்கு ஒரு ஒரு மாதிரியா இருக்குது இங்க. ஆ ஆ,
ஏ பைத்தியம்,
ஏய் இங்க வலிக்குது.
ஏய் சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்காத, பயம்புத்துறியா?
ஆ, ஏய் உண்மையாலே வலிக்குது. பா, ஐயோ,
தண்ணி குடிக்கிறியா? ஏய் என்ன பயம்புத்தின்னு இருக்க?
ஏதோ எதனா சொல்றியா இப்போ?
ஏ மென்டலே,
ஏய் உன் வாய் மட்டும் அசையுது, ஆனா எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
லூசு மாதிரி பேசாதண்ண. என்னதான் பிரச்சனை உனக்கு?
ஏய் ஏதோ பேசுறேன்னு மட்டும் தெரியுது எனக்கு. ஏய், எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
என்ன மாதிரி ஆயிடுச்சு?
ஐயோ
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டு.
என்ன
வா,
ஏய் பைத்தியக்காரா, என்ன புல்புல் தராவை கட்டின்னு இருக்க?
ஏதோ சொல்றல நீ.
என்ன புல்புல் தாராலாம் கட்டின்னு இருக்கேன்னு கேக்குறேன்.
ஏய் எனக்கு காது கேட்க மாட்டேங்குது.
காது கேக்கல?
காது கேட்கல.
காது கேக்கலையா?
ஏய் நீ ஏதோ பேசுற, சத்தியமா கேட்கல எனக்கு காது.
ஏன்?
எனக்கு ஒரு மாதிரி அடிச்ச மாதிரி இருக்கு. எனக்கு பயமா இருக்குடி.
ஐயா
சத்தியமா நான் நான் பேசுறது கேக்குதா?
எது கத்துற எது கத்துற எது கத்துற
ஏய் ஏன்டி அடிக்கிற இப்ப? எனக்கு கேட்க மாட்டேங்குது.
கத்தாத.
எனக்கு சத்தியமா.
ஏய் ஆல்ரெடி எனக்கு வயிறு வலி அசு, பயம் ஊத்தின்னு இருக்காத அசு.
ஏய் நான் உண்மையாதான் ஏதோ சொல்ற, நீ கரெக்டா? ஏதோ சொல்ற கரெக்டா?
நான் சொல்றேன்டா, என்ன பிரச்சனை சொல்லு, எனக்கு பயமா இருக்கும். ஐயோ தலை வர வலி வந்துருச்சு.
ஐயோ எனக்கு கடவுளே காது கேட்கலையே.
என்ன காது கேக்கல?
ஐயோ
ஏய் இங்க வா. கேக்குதா?
என்னது
கேக்குதா?
உன் தங்கச்சிய
என் தங்கச்சியா?
ஏதோ சொல்ற நீ.
என்னது?
உன் தங்கச்சிய
நான் எதுவும் சொல்லியே.
கல்யாணம் பண்ணிக்கணுமா?
செருப்பால் அடிப்பேன்.
எனக்கு எதுவுமே கேட்கல.
என் தங்கச்சிக்கு எதுக்கு போன இப்ப நீ?
ஒரு தங்கச்சி தான் இருக்கா?
என்ன ஒத்தங்கச்சியா?
எனக்கு புரியல நீ என்ன பேசுறேன்னு.
ஏய் என்னடா பிரச்சனை உனக்கு? விளையாடின்னு இருக்கியா? யார் ஆ செருப்ப கல்யாணம் பண்ணிக்கோ.
உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கணுமா?
தெருவுல போற நாய கல்யாணம் பண்ணிக்கோடா.
ஐயோ இவ ஏதோ சொல்றாங்க, கேட்க மாட்டேன்.
நாய நாய புத்தி எங்க பண்ணு போகுது பாரு, எப்ப பார்த்தாலும். சி
என்னது உங்க அம்மா குளிச்சுன்னு வரும்போது நான் எட்டி பார்த்தனா?
என்ன பேசுற?
ஏ நானா பண்ணலடி அப்படிலாம்.
ஏய் என்னடா கேவலமா பேசுற?
ஏ நானா எதுவுமே பண்ணல. உன் தங்கச்சியை வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
செருப்பு கட்டி செருப்பு கட்டி அடிப்பேன். யாருக்கு எங்க வந்து என்ன பேசின்னு இருக்க?
ஏய் எதுக்கு அடிச்சிட்டு இருக்க?
வெளில போடா.
அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ வயிறு வேற. ஏய் தொடப்ப கட்ட குஞ்சிக்கோ நாயே.
ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா காதுல
என்ன இது பம்பாலங்கடி வேலை எல்லாம் காட்டின்னு இருக்கிற இங்க நின்னுங்கன்னு?
ஏ புரியல.
ஆஹ் என்ன புரியல?
சரி நீ கத்தாத, நான் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேனே.
செவுல்ல ஒண்ணு வச்சனா இப்ப எல்லாம் வந்துரும் உனக்கு.
ஓ
பழைய போன ஜென்மத்துல இருந்து ஞாபகம் வந்துரும் உனக்கு. பழால்னு வச்சனா என்ன
புரியல. சரி பரவாயில்ல, நான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
செருப்ப கட்டிப்பேன்.
ஆனா இப்ப எனக்கு காது கேட்க மாட்டேங்க.
ஏய் நான் வெளில போடா.
புரியல. உங்க அம்மா
என்ன எங்க அம்மா கிட்ட நான் போய் எங்க அம்மாட்ட ஏன் போற? செருப்ப கட்டி அடிப்பேன் நாயே.
இப்போ அடிக்காத, நான் உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்டி, என்ன பண்ணணும் சொல்லுடி.
என் தங்கச்சி கிட்ட என்ன போற? டேஷே.
புரியல.
என் தங்கச்சி கிட்ட என்ன போற?
உன் தங்கச்சிய ஐயோ என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ற. இப்பவே நான் எப்படி கல்யாணம் பண்ணிப்பேன்?
செருப்ப கட்டி அடிப்பேன். நான் எதுவுமே சொல்ல
ஐயோ சரி என்ன எனக்கு அதெல்லாம் வேணாம், சீர்லாம் வேணாம். உனக்கே கல்யாணம் பண்ணும்போது நான் சீர்லாம் வாங்கினேனா? அதெல்லாம் வேணாண்டி. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் இப்போ? புரியல. பாப்பா பெத்து கொடுக்கணுமா?
சரி
ஐயோ பாப்பா நான் இன்னும் இவ்வளவு கல்யாணமா பண்ணல, உனக்கு பாப்பா பெத்து கொடுக்கணுங்க.
ஏய் போ, வெளில போ, வெளில போ.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
உன் தங்கச்சி என்னது புரியல.
டேய் வெளில போடா,
உன் தங்கச்சிக்கு ஆம்பளை பையன் தான் பிடிக்குமா? ஐயா அது நான் என்ன பண்றது?
வெளில போ.
மேனுபேக்சர் டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நான் எதுவுமே பண்ண முடியாது. ஐயோ எனக்கே இப்ப காது கேட்கலையே. புரியல.
என்ன
எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே கேக்குற?
நான் பத்தாதுன்னு என் தங்கச்சி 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 வேற கேட்கிறேன். செருப்ப கட்டி அடிப்பேன் நாய, செருப்புல சாணியை தொட்டு அடிப்பேன். இதுக்கு மேல போடா வெளில.
புரியல.
என்ன புரியல? என்ன என்ன புரியல? என்ன புரியல?
சீரியஸா கார் கொடுக்குறீங்களா?
இது குடுக்குறோம், இது குடுக்குறோம்.
அப்போ ஐயோ ஏதோ அடிக்கிறா. ஐயோ இப்பவே நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் செருப்பு பிஞ்சிரும் உனக்கு.
ஏன் என்ன அடிக்கிற? புரியல.
என்னடா என் தங்கச்சி கேக்குது? என் தங்கச்சி நான் அப்பவே நினைச்சேன், வீட்டுக்கு வரும்போது நினைச்சேன், வீட்டுக்கு வரும்போது நினைச்சேன் பீ பீத்தினதான் போகுது இது.
ஐயோ ஐயோ ஐயோ. சரி கூட்டணும் போ. சரி வா போலாம், இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன் தங்கச்சிய.
ஏய் போ, வெளில போ.
ஐயோ என்ன இது கூட என்னதான் சொல்ல வர?
என்னத்துக்கு நீ இந்த மாதிரி கேவலமா பேசிட்டு இருக்க இப்போ?
புரியல.
ஏன் தங்கச்சியை எப்ப இழுத்துன்னு இருக்க நீ?
ஐயோ நான் நீ டென்ஷன் ஆகாத, நீ உட்காரு.
என் தங்கச்சியை எதுக்குடா இழுக்கிற இப்போ?
ஐயோ தங்கச்சிய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண சொல்லுடா.
ஐயோ
என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண சொல்லுடா.
ஐயோ அதுதான் சொல்றேன். உங்க அம்மா பாரு உன்னை எப்படி வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க தங்கச்சியும் கொடுக்குறேன்றாங்களா?
ஓ
சரி விடு.
ஏய் எத்து மேல வை, அதை எத்து மேல வை.
புரியல. இது உன் தங்கச்சி குத்துருவா? இதெல்லாம் வேணாம், நான் புதுசா வாங்கி தரேன்.
இப்போ தொடப்ப கட்ட பீயுண்டா நாயா உனக்கு.
புரியல. உன் தங்கச்சியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் சாப்பிடுமா? அப்போ
வயிறு வலியில இருக்க வெறுப்பேத்தின்னு இருக்காத Azu, வெளில போ.
சரி நான் செவன் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட வைக்கிறேன் உன் தங்கச்சிய. நல்லா பாத்துப்ப, உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன், அவளை மகாராணி மாதிரி பாத்துப்பேன்டி.
ஏய் இப்ப நீ வெளில போறியா நான் போவா?
அவசரப்படாத, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் பொறுமையா.
ஏய் என் தங்கச்சி எப்ப எதுக்கு நீ இழுத்துட்டு இருக்க?
எனக்கு இப்ப
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
காது சரியா கேட்கல, எனக்கு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் வேணா அப்படியே உன் தங்கச்சி கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். புரியுதா? இப்ப என்னதான் சொல்ல வர எனக்கு எதுவுமே புரியல. நீ அழுவாத அழுவாத, உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு, அழுவாத.
ஏய் வாய் மூடு. என்னது
ஓ உன் தங்கச்சி உன் கூட தான் இருக்கும், என் கூட தான் இருக்கும்.
என்னது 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 என்னது?
அப்பா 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 அப்பா.
போ, தள்ளு தள்ளு தள்ளு.
ஐயே என்னடி தள்ளு தள்ளுன்னு போற? என்னடி ஆயிடுச்சு? ஆ ஏய் ஏய் என்னடி?
என்ன கேக்கல? என்ன கேக்கல?
ஏய் காது காது கேக்கலடி.
என்ன கேக்கல? என்ன கேக்கல? பாத்து கேக்கல, புரியல.
என்ன கேக்கல? புரியல.
என்ன இப்ப கேக்குதா? என்ன கேக்கல?
ஏய் இப்பதாண்டி கேக்குது கொஞ்ச நேரம்.
இப்ப கேக்குதா? கேக்குமா? இப்ப கேட்கணும், நல்லா கேட்கணும்.
ஏய் ஏ கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல காது கேக்கல நீ.
போ வெளில போ, போடா,
ஐயோ ஏன் இப்படி கத்துற?
போ வெளில போ.
இப்ப இப்ப நல்லா அது எப்படி ஆக்சுவலி கேக்குமா உனக்கு?
ஏய் கொஞ்ச நேரத்துல காது மூடிச்சு, எதுவுமே கேட்கல.
என் தங்கச்சி கேக்குதா உனக்கு?
உன் தங்கச்சியா?
நான் நீ தானே இப்ப கேட்டுன்னு இருந்த தங்கச்சி தங்கச்சின்னு.
ஏய் என்னடி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க?
என் தங்கச்சி தங்கச்சி கேக்குதா? நாயே இன்னும்.
தங்கச்சி கேக்குதா? ஆமா தங்கச்சி தான் கேக்குது. ஏய், ஏய், ஏய்.